எதுக்கு நான் இதை கேட்குறேன்னா, இப்போ வந்து நேற்று நீங்கள் வந்து இரவு வந்து சொல்கிறீங்க, சொன்னதுக்கு அப்புறம் வந்து இப்போ உடனே செய்கிறாங்கங்கும்போது இதை பல ஆண்டுகளாக வந்து சொல்லும் போது இவங்க இதெல்லாம் நமக்குலாம் வந்து செய்கிறேன்னு சொல்லி தானே தம்பி வா இது வேலையில் இருக்கிறாங்க. அதை அவங்க செய்திருக்கலாம்ல. இப்போ என்னத்துக்காக நான் வந்து இப்போ உடனடியாக நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ வந்தேன்னா, இதே பகுதியில் வந்து ராஜகிரியின் பக்கத்தில் இருக்குல்ல, அங்கேயும் தேர்தல் புறக்கணிப்புன்னு ஒன்று நடக்குது, அங்கேயும் வந்து இதே போல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ வந்து இங்கே இதெல்லாம் செய்ய செய்ய கொடுக்க முடியலன்னா அரசு வேலையில் இருக்கிறங்கிற வந்து வீணான வேலை இல்லை. அவர் எழுதி கொடுத்த வச்சிருக்கீங்கல்ல, எழுதி கொடுத்த வைங்க, அந்த வழக்கே போடுவோம்.
கண்டிப்பாக. ஆ
இப்போ நம்ம பத்திரிகை சார்பாகவே நான் வந்து உங்களுக்காக நிற்கிறேன்.
கண்டிப்பாக.
அந்த வழக்கறிஞர்களை நம்ம பார்த்து ஒரு இதை வந்து அடிப்படை வசதி கூட செய்து கொடுக்காம வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை தம்பி. என்ன அதை வந்து நம்ம வந்து உடனடியாக நம்ம வந்து அடுத்த வழக்குக்கு நம்ம கொண்டு போவோம். தஞ்சாவூர் மாவட்டம், அதாவது வந்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த கோயிலூருங்கிற பகுதி இங்கே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கோனூர், மொத்தம் வந்து நெல்லித்தோப்பு, இது போல் வந்து மொத்தம் ஒரு நாலு கிராம மக்கள் வந்து இங்கே வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது என்ன போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம் அப்படின்னு சொல்லி. எதுக்காக வந்து இந்த போராட்டத்தை வந்து நீங்கள் எடுத்துருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பல ஆண்டுகளாக வந்து இங்கே வந்து போராடிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து நடக்க நல்ல சாலை இல்லை, குடிக்க எங்களுக்கு நல்ல தண்ணி கிடையாது, சாக்கடை தண்ணி தாங்க எங்கள் வீட்டுக்குள்ளே வருது. வீட்டுக்கு நாங்கள் வந்து போகணுன்னாலே எங்களால் வந்து ஒழுங்காக போக முடியல, அந்த பகுதி முழுவதுமே வந்து ஒரு தண்ணியாக நிரம்பி இருக்குது அப்படின்னு சொல்லி பல நாளாக வந்து நாங்கள் வந்து வீடியோட்ட சொல்லிட்டோம். இங்கே இருக்கிற எந்தெந்த அதிகாரிகள்கிட்ட சொல்லணுமோ அத்தனை அதிகாரிகிட்டையும் நாங்கள்லாம் சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அங்கே உண்மையிலேயே அங்கே வந்து என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்க்க தான் வந்தோம். ஏன்னா நேற்று வந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து நம்ம தான் வந்து எடுத்து பேசணும், அதெல்லாம் சரி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதே போல் வந்து இங்கே உள்ள தாசில்தார், அதாவது பாபநாசம் தாசில்தார் வந்து எழுதி கொடுத்து இன்னும் ஒரு வாரத்தில் வந்து நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட சந்திச்சு என்ன ஏதுன்னு நம்ம கேட்போம். இந்த மக்கள்கிட்டே வந்து நம்ம வந்து கேட்போம். ஏன்னா இப்போ வந்து மொத்தம் ஒரு நாலு ஒரு மக்கள் வந்து இங்கே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து யாருமே கேட்கலங்கிறதுக்காக தான் வந்து அவங்க வந்து சொன்னாங்க. நேற்று வந்து நம்ம சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து தாசில்தார் வந்திருக்கிறாரு, வந்து எழுதி கொடுத்துருக்காப்புல. தம்பி என்ன தம்பி எழுதி கொடுத்தாங்க?
ஒரு ஆறு கோரிக்கையை மட்டும் நிறைவேற்றுறதா சொல்லியிருக்காங்கண்ணே.
ஆ ஆ
என்னன்னா, அண்ணாத்தோட்டத்துலேருந்து கோயிலூர் வரைக்கும் சாலை அமைச்சு தரோம், பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம், மின்சார வசதி, அதுபோல் ஒவ்வொரு தெரு, இப்போ நெல்லித்தோப்பு, சீதம்பாடி, கோனூர், அண்ணாத்தோட்டம் தெருக்களில் உள்ள சாலைகள் சீரமைச்சு தரோம்.
ம்
கோனூரோட சாக்கடை கால்வாயை வந்து காங்கிரீட்டு மேலே மூடி போட்டு காங்கிரீட்டு இது தொட்டி இது அமைச்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் பெக்கின்னு.
இதுதானே நீங்கள் வந்து ஆரம்பத்துல இருந்து போராட்டத்தை சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், மூணு நாளாக
எத்தனை பேர்கிட்ட வந்து போய் மனு கொடுத்துருப்பீங்க?
இது வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக நடக்குது. ஆட்சி மாறினாலும் இதுக்கான விடிவு காலம் வரவே இல்லை. கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்தாச்சு, தாசில்தார் எல்லாத்தையுமே மனு கொடுத்தாச்சு. கிராம சபை கூட்டம்னு மாதம் மாதம் போட்டாங்க. அது கட்சி பேருக்காக மட்டும் கூட்டத்தை போட்டுட்டு சும்மா நடத்துனாங்க. இப்போ அப்பயுமே மனுவெல்லாம் கொடுத்தாச்சு, ஒன்றுமே நடக்கலை. இப்போ இந்த போராட்டம் நடத்துறதும் ஒரு மூணு நாளாக தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம், இந்த நாலு கிராமமும் சேர்ந்து. ஆனால் இந்த மூணு நாளுமே எந்த ஒரு அதிகாரியும் வந்து இப்போ பேசலை. இன்னைக்கு தேர்தலுங்கிறனால இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு வந்து, அதுவும் நேத்தி மாநாடு பத்திரிகை நிறுவனர் பேசுனதுனால அந்த ஒரு ஏற்பாடை ஆகி இப்போக்கி அவங்க தாசில்தார் மூலியமாக அனுப்பி விட்டு பதினோரு மணி, அதுவும் கரெக்டாக பதினோரு மணிக்கு தான் நாங்கள் இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி தரோம் அப்படின்னு சொல்லி பேசி எழுதி கொடுத்துருக்காங்க.
ம். அது எதுக்கு நான் இதை கேட்குறேன்னா, இப்போ வந்து நேற்று நீங்கள் வந்து இரவு வந்து சொல்கிறீங்க, சொன்னதுக்கு அப்புறம் வந்து இப்போ உடனே செய்கிறாங்கங்கும்போது இதை பல ஆண்டுகளாக வந்து சொல்லும்போது இவங்க இதெல்லாம் நமக்குலாம் வந்து செய்கிறேன்னு சொல்லி தானே தம்பி வா இது வேலையில் இருக்கிறாங்க. அதை அவங்க செய்திருக்கலாம்ல. இப்போ என்னத்துக்காக நான் வந்து இப்போ உடனடியாக நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ வந்தேன்னா, இதே பகுதியில் வந்து ராஜகிரியின் பக்கத்தில் இருக்குல்ல, அங்கேயும் தேர்தல் புறக்கணிப்புன்னு ஒன்று நடக்குது, அங்கேயும் வந்து இதே போல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றாங்க.
ஆமாம்,
அப்போ வந்து இங்கே இதெல்லாம் செய்ய செய்து கொடுக்க முடியலன்னா அரசு வேலையில் இருக்கிறங்கிற வந்து வீணான வேலை இல்லை. அதுக்காக தான். ஏன்னா நம்ம வந்து வாக்கை வந்து பல பேருக்கு செலுத்துவோம், அது தனித்தனி இது. ஆனால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது தெரியணும்ல, அதுக்காக தான் கேட்டேன். அக்கா, இந்த சாக்கடையெல்லாம் எத்தனை வருஷமாக்கா அப்படி இருக்கு?
இது ஒரு பத்து வருஷமா அப்படியே தாங்க சார்.
இது இந்த வீட்டுக்கு போனால் எப்படி போவீங்க?
இப்போ நாங்களாம் கல் போட்டு வச்சிருந்து போனோம்.
ஆ
இப்போ வந்து நோண்டி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓ
கட்டி தரேன்னு சொல்லி பாதிக்கு இங்கிட்டு தான் கட்டி தருவேன்னு சொல்லி நோண்டினாங்க.
ஆ ஆ ம் ம் ஓ, அதை வந்து கட்டிங் கொடுக்கல எவ்வளோ நாளா?
எங்கள் ஊரில் உள்ளவங்க அதை மறிச்சிட்டாங்க. கட்டி கொடுத்தா முழுசும் கட்டி கொடு, இங்கே நான் இடையில கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை அப்படியே போட்டு போயிட்டாங்க. ம். இப்போ போன மாதம் தான் வந்து இதை நோண்டுனாங்க. அதுவும்
சரி, இப்போ வந்து என்னப்பா சொல்கிறாங்க? இப்போ வந்து பண்ணி தரேன்றாங்களா?
ஃபுல்லாக பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதுவும் வந்து நம்ம போராட்டம் பண்ணுறோங்கிறதுனால இந்த இதை எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வாரத்தில் வேலை ஆரம்பித்தாதான் இது முழுமையாக நடக்குங்கிறது நம்பிக்கை எங்களுக்கு வரும்.
ஆ சரி.
அப்படி இல்லைன்னா இந்த போராட்டம் மறுபடி தொடரும்.
ஆ ஆ
சாலை நாகப்பட்டினம் டு தஞ்சாவூர் பைபாஸ் சாலையை சாலை மறியல் பண்ணலான்னு இந்த ஆறு கிராமமும் முடிவு பண்ணியிருக்கோம்.
ம் சரி சரி சரி. இப்போ வந்து பல கட்சிகள் இங்கே இருக்கீங்கல்ல, எந்த கட்சியிலையாவது யாராவது வந்து இதுக்குன்னு ஏதாவது போராட்டமோ இல்லை வந்து உங்க கூட வந்தது?
எந்த கட்சியுமே வரல.
எந்த கட்சியுமே வரல.
எந்த கட்சியுமே எந்த கட்சியுமே யாருமே எதுவுமே
கட்சியுமே எதுவுமே கிடையாது.
ம் ம் ம்
வந்து இன்ன வரையிலும் எதுவுமே நம்ம எங்களுக்கு வந்து ஒரு நல்லதே யாருமே எந்த கட்சியிலையும் செய்யலை.
ஆ ஆ யாருமே வந்து கேட்கல.
ஆமாம், யாருமே எதுவும் கேட்கல.
ஓட்டு கேட்க வந்தாங்களா?
ஓட்டு கேட்க வருவாங்க.
இந்த வாட்டி அதுவும் வரல
இந்த தடவை ஓட்டு கேட்கவே வரல,
இந்த வாட்டி வரவும் இல்லை,
ஓட்டு கேட்க வரல.
ஓட்டு கேட்கவே வரல.
வரல
வரவே இல்லை,
ஆ
யாரு வந்ததுங்க?
யாருமே வரல.
இங்க வந்து சீமான்
இந்த
யாருமே வரல.
கட்சியில உள்ளவங்க தான் வந்தாங்க.
நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வந்தாங்க.
ஆ
ம்.
எல்லா கட்சியிலும் வந்து கேட்டிருக்காங்க.
வந்து ரோட்ல இருந்தா அப்படியே போயிருவாங்க நேரா.
ஆனா வந்து கேட்டு போயிருக்காங்க, ஒன்றும் விடல.
எல்லாம் கேட்டுட்டு மெயின்ல அப்படியே கேட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ
தெருவுக்குள்ள எல்லாம் யாரும் நுழையல.
சரி, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு வாரம் பார்க்கலாமா?
ஒரு வாரம் பார்த்துட்டு அது மறுபடியும் இந்த கூட்டம் கூடி போராட்டம் இது நடக்கலை, வேலை எதுவுமே அவங்க சொன்னது நடக்கலைன்னா சாலை மறியல் போராட்டம் மறுபடியும் தொடரும்னு சொல்லியிருக்கோம்.
ஆ ம் ம் இல்லை தம்பி, நான் என்ன கேட்குறேன், அதை நம்ம வந்து அடுத்த கட்ட போராட்டம் வந்து எப்படி பண்ணலாங்கிறத வந்து எல்லாமே வந்து கூடி நின்று செய்யுங்க.
ம், கண்டிப்பாக.
அவர் எழுதி கொடுத்த வச்சிருக்கீங்கல்ல, எழுதி கொடுத்த வைங்க, அந்த வழக்கே போடுவோம்.
ஆ ஓகே,
இப்போ நம்ம பத்திரிகை சார்பாகவே நான் வந்து உங்களுக்காக நிற்கிறேன்.
கண்டிப்பாக.
வந்து வழக்கறிஞர்களை நம்ம பார்த்து ஒரு இதை வந்து அடிப்படை வசதி கூட செய்து கொடுக்காம வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை தம்பி. என்ன, அதை வந்து நம்ம வந்து உடனடியாக நம்ம வந்து அடுத்த வழக்குக்கு நம்ம கொண்டு போவோம். எந்த அதிகாரியாக இருந்தாலும் கொண்டு போவோம். ஏன்னா நேற்று வந்து சொல்கிறாங்க தம்பி, விவோ வந்து பார்த்துருக்காருன்னு சொன்னியா நேற்று?
ஆமாம், அதுவும் வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா மக்களுக்கு இது தெரியாது. நாங்கள் நேற்று வரைக்கும் மேலதிகாரி எல்லாருக்கும் தெரியுங்கிற ஒரு இதில் தான் இருந்தோம். மாநாடு பத்திரிக்கையோட உரிமையாளர் பேசும்போது அவுட் ஸ்பீக்கர் போட்டு தான் பேசுகிறாங்க. பேசுகிறப்போ we tahsildar பாபநாசம் பாபநாசம் தாசில்தார் பாபநாசம் தாசில்தார் என்ன சொல்கிறாரு, அவங்கெல்லாம் கோணம் ஜனம் ஓட்டு போட்டால் போட்டும் போடாட்டினா போட்டோம், அது நம்ம என்ன பண்ணுவோம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தாசில்தார் சொல்கிறாரு.
நானே சும்மா சொல்ல
அதே ஆடியோ கிட்ட கேட்டால் எங்களுக்கு இந்த நியூஸே வரலன்னு சொல்கிறாங்க. எவ்வளோதோ ரிஸ்க் எடுத்து மயிலாடுதுறை கலெக்டர் நம்பரை வாங்க முடியாததை ரிஸ்க் எடுத்து பத்திரிகையாளர் வாங்கி பேசுகிறப்போ அவங்களும் இது மாதிரி எனக்கு நியூஸே வரல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ காலையில் அந்த தாசில்தார் வந்தப்போ நாங்கள் கேட்குறதுக்கு அப்படி நான் சொல்லவே இல்லைங்க அப்படின்னு அவளை சமாளித்து பேசி ஒத்துக்க சொல்லி இந்த கோரிக்கையை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஒன்றும் இல்லை தம்பி, இப்போ வந்து நம்ம வந்து தாசில்தார்ட்டையும் நம்ம வந்து பேசிட்டோம், கலெக்டர்ட்டையும் பேசிட்டோம், ஆர்டிஓட்டையும் பேசிட்டோம். அவங்க ஆர்டிஓ பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு தகவல் தெரியல அப்படின்னாங்க. அதே தான் வந்து ஐயா கலெக்டர்கிட்ட பேசுவோம், அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க. இப்போ தகவல் கொண்டு போயிட்டோம், இன்னைக்கு எழுதியும் கொடுத்துட்டாங்க. என்ன செய்கிறாங்கங்கிறத பார்ப்போம். ஆனால் என்ன செய்கிறாங்கங்கிறத பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கறது இல்லை. நம்ம நம்ம வந்து இதை உறுதியாக வந்து நமக்கான சாலை, ஒரு அடிப்படை வசதி அதானே தம்பி. படிக்க பள்ளிக்கூடம் இருக்கணும், நடக்க சாலை இருக்கணும், குடிக்க தண்ணி இருக்கணும், இருக்க வாழ்விடம் இருக்கணும். இங்கே எனக்கு எதுவுமே இல்லைன்னா சரி வராது அது. அதனால வந்து இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கிறோங்கிறத நம்ம அடுத்த கட்ட முடிவும் நம்ம பண்ணுவோம்.
கண்டிப்பாக
ஆ? எல்லா மக்களும் இப்போ வந்து எல்லாருமே வாக்கு செலுத்துனீங்கல்ல, எல்லாம் செலுத்தியாச்சு.
எல்லாம் செலுத்தியாச்சு.
யாரும் வந்து இன்னும் எதுவும் ஓட்டு போடாமல் வீட்டில் இருந்தாங்கன்னா அழைச்சி போய் ஓட்டு போட சொல்லுங்க.
இல்லை இல்லை எல்லாருமே அனைத்து மக்களுக்கும் ஒவ்வொரு வீடாக வீடு வீடாக போய் சொல்லி அவங்களும் வந்து வாக்கு செலுத்திட்டாங்க.
ஆ ம் ம் ம்
கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுறேன்னு எழுதி கொடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஊரில் உள்ளவங்கள்ட்டையும் போய் சொல்லியாச்சு, அவங்களும் வந்து வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம் சரி, இப்போ இது மூலியமாக நம்ம தெரிவிச்சுக்கிறது தான். ஏன்னா பக்கத்தில் ராஜகிரி இருக்கும்போது இன்னுமா இதுக்கப்புறம் நம்ம வந்து போக முடியாது. ஆனால் இந்த இங்கே வந்து மணிகண்டன் நினைக்கிறேன் அவங்க தாசில்தார், அவங்க அவங்க வந்து இருக்கிற பகுதி பாபநாசம் சுற்றி இருக்கிற பகுதி வந்து நிறைய இடம் வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம வந்து என்னன்னு நம்ம பார்ப்போம், அவர்கிட்டையும் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம். எல்லா கிராமத்துக்கும் நல்லது செய்யணும். செய்யறதுக்கு வந்து ஃபண்டே ஒதுக்குறாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்குது அப்படின்னா அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தனி தனிநபர் மசோதான்னு ஒன்று ஒதுக்குவாங்க. அவங்களுக்கு அதுக்கான வேலை வந்து என்னென்னா, உடச்சி சொல்லணும்னா எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்கிற இடத்துல வந்து வாழ்விடங்களை வந்து சரி பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாயிலேருந்து அஞ்சு கோடி ரூபா வரைக்கும் அரசு வந்து தருது. அந்த பணத்தை வந்து செலவு பண்ணாங்களா இல்லையாங்கிறது வந்து எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து அஞ்சு கோடி ரூபா வரைக்கும் வாங்கலாங்கிற இடத்துல இந்த இடம் தான் இப்போ தெருக்கோடியில் வந்து மக்கள் நிற்கிறாங்கன்னா இந்த இடத்துல இதெல்லாம் செய்கிறாங்களா இல்லையா, இல்லை அந்த பணத்தை எடுத்து யாராவது எதுவும் செஞ்சுக்கிறாங்களான்னு தெரியல. அடுத்த கட்டமாக வந்து இந்த மக்களோட நின்று மாநாடு வந்து உறுதியாக வந்து அவங்க கூட நிற்கும். நன்றி, வணக்கம்.